வணக்கம் நேயர்களே, இது Sharmila talkies. நான் உங்கள் டாக்டர் ஷர்மிளா. ராகுல் காந்தி உயிருக்கு ஆபத்து அப்படின்னு சொல்லி பாதுகாப்புத்துறை, அதாவது C R P F தரப்புல இருந்து ஒரு எச்சரிக்கை கடிதம் Congress தலைவர் மல்லிகார்ஜுன் கார்கேக்கு அனுப்பப்பட்டிருக்குது. இந்த கடிதத்துல அவங்க என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, ராகுல் காந்திக்கு அவர் எதிர்கட்சி தலைவராக இருக்கிறதுனால அவருக்கு இசட் பிளஸ் பாதுகாப்பு கொடுக்கப்படுது. இந்த இசட் பிளஸ் பாதுகாப்புல அவர் தொடர்ந்து பாதுகாப்பு விதிமீறல்கள்ல ஈடுபடுறாரு. அதாவது எல்லோ புக்ல சில ரூல்ஸ் கொடுத்திருக்கு. விவிஐபிஸ்க்கு இந்த மாதிரி இசட் பிளஸ் பாதுகாப்பு கொடுக்கும் பொழுது சில ரூல்ஸ் ரெகுலேஷன்ஸ் வந்து அவங்க ஃபாலோ பண்ணணும். பாதுகாப்புத்துறை என்ன சொல்லுதோ அதன்படி அவங்க நடக்கணும். அதே மாதிரி அவங்க என்ன பிளான் பண்ணியிருக்காங்களோ அவங்களுடைய பிளானை வந்து பாதுகாப்புத்துறைக்கு முன்கூட்டியே தெரிவிக்கணும். அப்பதான் வந்து அவங்களுடைய சேஃப்டிய, அவங்களுடைய செக்யூரிட்டிய அவங்களால உறுதி செய்ய முடியும். ஆனா பல நேரங்கள்ல ராகுல் காந்தி விதிமீறல்கள்ல ஈடுபடுறாரு அப்படின்னு பாதுகாப்புத்துறை சார்பாக மல்லிகார்ஜுன் கார்கேக்கு லெட்டர் எழுதியிருக்கிறாங்க. என்ன எழுதியிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்போ பீகார்ல இந்த ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் நடக்கும் பொழுது ஓட் சோரி, ஓட்டு திருட்டுல பாஜக ஈடுபடுது அப்படின்னு சொல்லி அங்க மாபெரும் ஒரு யாத்திரையை ராகுல் காந்தி மேற்கொண்டார். அங்க வந்து மக்கள் வெள்ளம் அப்படியே திரண்டது அப்படிங்கிறத நாம பார்த்தோம். ராகுல் காந்திக்கு எந்த அளவுக்கு ஆதரவு பீகார்ல இருக்கு அப்படிங்கிறத பார்த்து ஒரு பக்கம் பாஜக மிரண்டு போயிருக்கு அப்படிங்கிறதும் நமக்கு நல்லாவே தெரியும். தொடர்ந்து ராகுல் காந்தி வெளிநாடுகளுக்கும் பயணம் செய்யறாரு. அரசியல் ரீதியான பயணங்களும் இருக்கு, பர்சனல் பயணங்களும் இருக்கு. ஒவ்வொரு முறை ராகுல் காந்தி வெளிநாடுக்கு பயணம் செல்லும் பொழுதும் இந்த கோதி மீடியாவும் பாஜக ஈகோ சிஸ்டமும் சேர்ந்து அதை ஒரு பேசும் பொருளாக மாத்துறாங்க. இப்ப கூட பாருங்க, அவர் லங்காவிக்கு போயிருக்கிறாரு. இவ்வளவு பெரிய ஒரு ஆஹ் ஓட்சோரி யாத்திரை இதெல்லாம் முடிச்சுட்டு அவர் பர்சனலா ரிலாக்ஸ் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக லங்காவி போயிருக்கிறாரு. உடனே இவர் எங்க போறாரு, ஏன் ரகசியமா போறாரு, இந்த தகவல் எல்லாம் ஏன் வந்து பொது வெளியில அவர் சொல்றது இல்ல, இவர் யார சந்திக்கிறதுக்காக இப்படி ரகசியமா போறாரு அப்படின்னு இதுல அரசியல் கான்ஸ்பிரசி இருக்கு அப்படிங்கறதுல ஆரம்பிச்சு பர்சனல் ரீதியாக அவருடைய வாழ்க்கையை கொச்சைப்படுத்துற வரைக்கும் இந்த கோதி மீடியாவும் பாஜகவும் சேர்ந்து எல்லா விஷயத்தையும் செய்யுது. சரி, பாதுகாப்புத்துறை கார்கேக்கு வந்து லெட்டர் அனுப்பியிருக்காங்க. இதுதான் முதல் முறை இந்த மாதிரி கடிதம் அனுப்பப்படுதா, இல்ல ராகுல் காந்திக்கு மட்டும்தான் இது போன்ற கடிதம் அனுப்பப்படுதா அப்படின்னு பாத்தீங்கன்னா, பல்வேறு காலகட்டங்கள்ல பல்வேறு அரசியல் தலைவர்கள் இது போன்ற விதிமீறல்கள்ல வந்து ஈடுபடுறாங்க. இது இயற்கையாக நடக்கக்கூடியது. ஏன்னா ஒரு அரசியல் தலைவர் மக்களை சந்திக்கும் போது மக்கள் வெள்ளத்துல போய் அவங்க ஒரு யாத்திரை மேற்கொள்ளும் பொழுது, ஆஹ் இல்ல ஒரு பொது மேடையில அவங்க பேசும் பொழுது சில நேரங்கள்ல ஸ்ட்ரிக்ட் புரோட்டோகால அவங்களால மெயின்டைன் பண்ண முடியாது. மக்களோட மக்களா இறங்கி மக்களோட மக்களா அவங்க இணையணும் அப்படின்னு நினைக்கும் பொழுது இந்த பாதுகாப்பு அப்படிங்கிறது வந்து சில நேரங்கள்ல விதிமீறல்கள் இயல்பாகவே ஏற்படும். இதை வந்து தெரிஞ்சே ஒருத்தங்க செய்யறாங்க அப்படின்னு இல்ல, இயல்பாகவே சில நேரங்கள்ல இது போன்ற விதிமீறல்கள் ஏற்படும். அது பாதுகாப்பு கொடுக்கறவங்களுக்கும் ஒரு பெரிய சேலஞ்சா தான் இருக்கும், அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனா இப்படிப்பட்ட ஒரு கடிதம் பாதுகாப்புத்துறை மூலமாக Congress தலைவர் மல்லிகார்ஜுன் கார்கேக்கு அனுப்பப்படுது. அதுலயும் குறிப்பாக இந்த விதிமீறல்களால் ராகுல் காந்தி உயிருக்கு ஆபத்து ஏற்படும் அப்படிங்கிற ஒரு சீரியஸ் கான்டென்ட் இருக்கக்கூடிய ஒரு லெட்டரை எப்படி பொது வெளியில லீக் ஆச்சு அப்படிங்கிற ஒரு கேள்வியை நாம கேட்க வேண்டியிருக்கு. பல நேரங்கள்ல பல தலைவர்களுக்கு இந்த மாதிரி பாதுகாப்பு விதிமீறல்கள் ஈடுபடுறாங்க, இது உங்க உயிருக்கு ஆபத்து அப்படிங்கிற கடிதங்கள் வந்து போகும், இது இயல்பானது. ஆனா ராகுல் காந்திக்காக அனுப்பப்பட்ட கடிதம் மட்டும் எப்படி பொது வெளியில ரிலீஸ் ஆகுது, லீக் ஆகுது, இதை வச்சு விவாதங்கள் கோதி மீடியால ஏன் நடக்குது அப்படிங்கிற கேள்வியை நாம கேட்க வேண்டியிருக்கு. இன்னைக்கு ஓட்டு திருட்டு அப்படிங்கிற விஷயத்த ராகுல் காந்தி கையில எடுத்திருக்கிறாரு. இது தொடர்ந்து பீகார்ல மட்டும் இல்ல, எல்லா மாநிலங்கள்லயும் இன்னைக்கு எதிரொலிக்க ஆரம்பிச்சிருக்கு. அடுத்தடுத்து வரக்கூடிய சட்டமன்ற தேர்தல்கள் நடக்கக்கூடிய மாநிலங்கள்ல இது போன்ற விஷயங்கள் நடக்குமோ அப்படிங்கிற ஒரு அச்சம் எதிர்கட்சிகளுக்கும் மக்களுக்கும் ஏற்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம இது வெறும் ஆட்டம் பாம் தான், இதை விட பெரிய ஒரு நியூக்ளியர் பாம் நான் கையில வச்சிருக்கேன், அதையும் விரைவில் ரிலீஸ் பண்ணுவேன் அப்படின்னு ராகுல் காந்தி பாஜகவுக்கு ஒரு எச்சரிக்கை விடுத்திருக்கிறார் அப்படிங்கிறதையும் நாம பாக்குறோம். அப்போ இதை ரெண்டு மூணு ஆங்கிள் நாம பார்க்க வேண்டியிருக்கு. ஒண்ணு, பாஜக ராகுல் காந்தியை பார்த்து அச்சப்படுகிறது, அதனாலதான் நேரடியா அவரை மிரட்ட முடியாம மறைமுகமா இந்த மாதிரி பாதுகாப்பு துறையை வச்சு அவங்கள மிரட்டுறாங்க அப்படின்னு கூட நாம எடுத்துக்கலாம். இரண்டாவது, இப்படிப்பட்ட ஒரு சென்சிட்டிவான ஒரு இன்ஃபர்மேஷன், அதுவும் லீடர் ஆஃப் ஆப்போசிஷன் பற்றின ஒரு இன்ஃபர்மேஷனை நீங்க வேணும்ட்டே பொது மீடியால, சோசியல் மீடியால, கோதி மீடியால நீங்க லீக் பண்றீங்கன்னா இது நாட்டுக்குள்ள கலவரம் ஏற்படுத்தணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய தீவிரவாத சக்திகளுக்கு என்ன மெசேஜ கொடுக்கும்? அப்ப ராகுல் காந்தியோட பாதுகாப்புல ஒரு குறைபாடு இருக்கு, ஒரு லூப் ஹோல் இருக்கு, இதை நீங்க பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு இன்டைரக்டா நீங்க யாருக்கு மெசேஜ் கொடுக்க நினைக்கிறீங்க அப்படிங்கிற கேள்வியை நாம கேட்கலாம் இல்லையா? எது எப்படியோ ஒரு லீடர் ஆஃப் அப்போசிஷனுக்கு இவ்வளவு பெரிய ஒரு த்ரெட் இருக்கு அவருடைய லைஃப்க்கு அப்படின்னு நினைச்சிருந்தீங்கன்னா அதை காதும் காதும் வச்ச மாதிரி நீங்க ஹேண்டில் பண்ணிருக்கணும். நேரடியா மல்லிகார்ஜுன் கார்கேவை சந்திச்சு இந்த பிரச்சனைகளை நீங்க டிஸ்கஸ் பண்ணிருக்கலாம். இப்படி தொடர்ந்து விதிமீறல்கள்ல அவர் ஈடுபடுறாரு, இது அவர் இயல்பா செய்யறாரா இல்ல தெரிஞ்சே செய்யறாரான்னு எங்களுக்கு தெரியல, ஆனா இப்படி இருந்ததுன்னா அவருக்கு பாதுகாப்பு கொடுக்கறது எங்களுக்கு கஷ்டமா இருக்கும், அதனால தயவு செஞ்சு ஒரு ரவுண்ட் ஆஃப் டிஸ்கஷன்ஸ் நம்ம நடத்துவோம், எங்க போறீங்க என்ன அப்படிங்கறத முன்கூட்டியே எங்களுக்கு தெரிவிங்க, இதுல ஏதாவது ஆல்டர்னேட் பிளான்ஸ் இருந்தாலும் நாங்க டிஸ்கஸ் பண்ணுவோம் அப்படின்னு பொறுப்புணர்வோட ஒரு பாதுகாப்பு துறை செயல்பட்டிருக்கணும். அப்படி நீங்க செஞ்சிருந்தீங்கன்னா உண்மையிலேயே எதிர்கட்சி தலைவருடைய உயிர், அவருடைய பாதுகாப்பு மேல உங்களுக்கு அக்கறை இருக்குன்னு அர்த்தம். மோடி பத்தின இப்படிப்பட்ட சென்சிட்டிவான இன்ஃபர்மேஷனை என்னைக்காவது பொது வெளியில நீங்க லீக் பண்ணிருக்கீங்களா? இப்ப ரீசெண்டா பெஹல்காம் தீவிரவாத தாக்குதல் நடந்தது, உங்களுக்கு எல்லாம் ஞாபகம் இருக்கும். அதற்கு ஒரு வாரம் முன்னாடி மோடி அங்க போய் ஒரு ட்ரெயினை இனாகிரேட் பண்ண வேண்டிய ஒரு தேவை இருந்தது. ஆனா திடீர்னு அந்த ப்ரோக்ராம ரத்து பண்ணாங்க. அப்ப கூட வேற சில காரணங்கள் தான் சொல்லப்பட்டதே தவிர பாதுகாப்புல குறைபாடு இருக்கு, இல்ல அவரோட உயிருக்கு அச்சுறுத்தல் இருக்கு அப்படின்னு யாருமே பொது வெளியில வந்து பேசல. அப்ப மோடியோடைய உயிருன்னா மட்டும் உங்களால அவ்வளவு தூரம் அக்கறையா செயல்பட முடியுது, அதே அக்கறையும் அதே கவனத்தையும் ஏன் எதிர்கட்சி தலைவரோட உயிர் மேல உங்களால காட்ட முடியல?
இதுல இன்னொரு விஷயம் நீங்க யோசிச்சு பார்க்கணும். ராகுல் காந்திய இவங்க பெரிய இடத்து பிள்ளை, டைனாஸ்டி பாலிடிக்ஸ் பண்றாரு, தங்க தாம்பாளத்திலே பிறந்து வளர்ந்தவரு அப்படின்லாம் இவங்க வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆனா இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணுல முதல் முறையாக பாரத் ஜோடோ யாத்ரா ஆரம்பிக்கும் பொழுது ராகுல் காந்தி மக்களோட மக்களா பயணம் பண்ண ஆரம்பிச்சாரு. தைரியமா எல்லா இடத்துக்கும் போறாரு. அவர் என்னைக்குமே தன்னுடைய பாதுகாப்பை பத்தியோ தன்னுடைய உயிரை பத்தியோ அவர் எந்த சூழ்நிலையிலும் கவலைப்பட்டதா தெரியல. நான் மக்களோட மக்களா போய் நிக்க போறேன், மக்களுக்காக பேச போறேன், அப்படி பேசக்கூடிய ஒரு தருணத்துல எனக்கு ஏதாவது ஆபத்து வந்துச்சுன்னா அதை பத்தி நான் கவலைப்படல அப்படிங்கறத பல மேடையில அவரே வெளிப்படுத்தியிருக்காரு. அதுக்கு பின்னால ஒரு உளவியல் காரணம் கூட இருக்கலாம். நீங்க யோசிச்சு பாருங்களேன். நான் பல முறை இதை யோசிச்சு பார்த்திருக்கேன். தன்னுடைய குடும்பத்துல இரண்டு பேரை இது போன்ற வன்முறைகள்ல அவர் இழந்திருக்கிறார். அரசியல் காரணங்களுக்காக அசாசினேட் செய்யப்பட்டிருக்கிறாங்க. அவருடைய பாட்டி, அவருடைய தந்தையார். அந்த வலி வேதனை என்ன, குடும்பத்துல இருக்கிற ஒருத்தங்களை நாட்டுக்காக இழக்கிறது அப்படிங்கறதுடைய வலி என்ன, வேதனை என்ன, அது எந்த விதமான உடல் ரீதியான உளவியல் ரீதியான பாதிப்புகளை ஏற்படுத்தும் அப்படிங்கறத ராகுல் காந்தி நல்லா உணர்ந்திருக்கிறாரு. ஒருவேளை அதனாலதான் அவர் லைஃப்ல கல்யாணமே பண்ணிக்கலையோ என்னமோ அப்படின்னு கூட சில நேரங்கள்ல எனக்கு தோணி இருக்கு. நாம ஒரு கல்யாணம் பண்ணிக்கிட்டு நமக்குன்னு ஒரு மனைவி வந்து நமக்குன்னு ஒரு பிள்ளைகள் வந்தா எங்க அம்மா பட்ட அந்த கஷ்டத்தை, எங்க அப்பாவை பீஸ் பீஸா ஒரு டப்பால போட்டு கொடுத்தாங்களே, உரு தெரியாம எங்க அப்பாவை அழிச்சாங்களே, அப்ப எங்க அம்மா எவ்வளவு வருத்தப்பட்டிருக்காங்க, வேதனைப்பட்டிருப்பாங்க, என்னோட சகோதரி எந்த அளவுக்கு வருத்தப்பட்டிருப்பா, வேதனைப்பட்டிருப்பா. அந்த வலியும் வேதனையும் இன்னொரு பெண்ணை நான் கல்யாணம் பண்ணிட்டு என் மனைவியா ஏற்றுக்கொண்ட பிறகு அவளுக்கோ என் குழந்தைங்களுக்கோ கொடுக்க கூடாது அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக கூட அவர் திருமண வாழ்க்கையை தவிர்த்துட்டாரோ அப்படின்னு தோணுது. நான் இங்க இருக்கேன் முழு நேரமா இன்னைக்கு மக்களுடைய குரலா, நூத்தி நாற்பது கோடி இந்திய மக்களுடைய குரலாக இன்னைக்கு நான் களத்துல நின்று தினம் தினம் இந்த ஒன்றிய அரசை எதிர்த்து நான் கேள்வி கேட்கிறேன். இவங்க எப்படிப்பட்ட கூட்டம் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். தேச தந்தைய போட்டு தள்ளின கூட்டம் இந்த கூட்டம். அப்படி இருக்கும் பொழுது எந்நேரமும் கேள்வி கேட்கக்கூடியவர்கள் வாயை அடைக்க இவங்க எந்த எல்லைக்கு வேணாலும் போவாங்க அப்படிங்கிறது அவருக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கு. மகாத்மா காந்தியில ஆரம்பிச்சு கௌரி லங்கேஷ் வரை எத்தனையோ உதாரணங்களை நாம பார்த்திருக்கோம். ஒருவேளை அதனாலதான் தன்னுடைய உயிர் போனாலும் பரவாயில்ல, ஆனா தனக்கு அப்புறமும் இதோடைய பாதிப்பு மத்தவங்களுக்கு வரக்கூடாது அப்படிங்கறதுல அவர் மிகவும் கவனமாக இருக்கிறாரோ அப்படின்னு தோணுது. இதற்கு நேர் எதிர் நம்ம தொடநடுங்கி ஒருத்தர் இருக்காரு, பேருக்குதான் விஸ்வகுரு, ஐம்பத்தாறு இன்ச்சு. ஞாபகம் இருக்கா? ஒரு வாட்டி பஞ்சாப்ல தேர்தல் நடக்கிறதுக்கு முன்னால பஞ்சாபுக்கு போயிட்டு இருநூறு முன்னூறு அடி தள்ளி அந்த பக்கம் நின்னு விவசாயிகள் எல்லாம் போராடிட்டு இருந்தாங்க வேளாண் சட்டங்களுக்கு எதிராக. இந்த மனுஷன் ஐயோ என் உயிருக்கு ஆபத்து அப்படின்னு சொல்லிட்டு பதறி அடிச்சுக்கிட்டு திரும்ப ஏர்போர்ட்டுக்கு வந்து பேட்டி கொடுக்குறாரு.
அப்படிப்பட்ட ஒரு தொடர் நெடுங்கிதான் நேரடியா போய் மக்களை சந்திக்க துப்பில்ல. மணிப்பூர்ல பிரச்சனை வந்து ரெண்டு வருஷம் மணிப்பூர் பத்தி எரிஞ்சுக்கிட்டு இருக்கு. கொத்து கொத்தாக மக்களை சாகடிச்சிருக்காங்க. முன்னூறுக்கும் மேற்பட்டோர் இறந்து போயிருக்கிறாங்க. அறுபதாயிரத்துக்கும் மேற்பட்டோர் இன்னைக்கு ரிலீஃப் கேம்ப்ல வாழ்ந்துட்டு இருக்காங்க. ரெண்டு வருஷமா மணிப்பூருக்கு போகாத பிரதமர் இன்னைக்கு மணிப்பூருக்கு போக போறாராம். இந்த வெக்கம் கெட்ட கூட்டம் பிரதமர் ரெண்டு வருஷத்துக்கு அப்புறம் வராரு, அதனால பாட்டு பாடி டான்ஸ் ஆடி அவரை வரவேற்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணுங்க அப்படின்னு வெக்கம் இல்லாம பேசுறாங்க. மணிப்பூர் மக்கள் அதற்கு எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. இங்க ரத்தம் சிந்தி நாங்கெல்லாம் பாதி செத்து நடப்பணமா கிடக்குறோம், உங்களுக்கு வரவேற்பு ஒரு கேடா அப்படிங்கிற கேள்வியை இன்னைக்கு அந்த பிரதமரை நோக்கி எழுப்பியிருக்காங்க. தமிழ்நாட்டுல வெள்ளம் வந்து அவ்வளவு பேர் இறந்து போனாங்களே, வந்து பார்த்தாரா? பெஹல்காம் தீவிரவாத தாக்குதல்ல அத்தனை பேர் இறந்து போனோடனே நேரா சவுதி அரேபியால இருந்து கிளம்பி இங்க வந்தவரு அங்க போயா பார்த்தாரு? பீகார் தேர்தல் மேடைக்கு போய் பிரச்சாரம் இல்ல பண்ணிட்டு இருந்தாரு. இன்னைக்கு கூட ட்ரம்ப் இவ்வளவு அராஜகம் பண்ணிட்டு இருக்காங்க. நேத்துக்கு பாருங்க, ஐடி சர்வீசஸ் எல்லாம் அவுட் சோர்ஸ் பண்ற அமெரிக்க கம்பெனிகளுக்கு வரி விதிச்சிருக்காரு. இந்தியாவுடைய எக்கானமியோட ஒரு மிகப்பெரிய ஒரு டிரைவர் வந்து சர்வீஸ் செக்டார், ஐடி செக்டார். இன்னைக்கு அந்த ஐடி செக்டார் அடி வாங்க போகுது. இதைத்தான் ஆரம்பத்துல இருந்தே சொல்லிட்டு இருக்கோம், ஃபாரின் பாலிசி அப்படிங்கிற பேர்ல ஓவரா போய் ஈஷி எடுத்து பூசிக்காதீங்கன்னு. அப்கி பார் ட்ரம்ப் சர்க்கார்னு கொள்கை பரப்பு செயலாளர் மாதிரி போய் ட்ரம்புக்காக பிரச்சாரம் பண்ணாரு. இந்த சங்கிகள்லாம் ட்ரம்போடைய உருவ சிலையை வச்சு பூஜை பண்றது என்ன, பாலாபிஷேகம் பண்றது என்ன, கடைசியில பெரிய ஆப்ப எடுத்து நமக்கே சொல்லிட்டாரு. ட்ரம்ப விமர்சனம் பண்ண தைரியம் இல்ல, சைனாவை விமர்சனம் பண்ண தைரியம் இல்ல. இப்படிப்பட்ட ஒரு கோழையை தான் நம்ம நாட்டு பிரதமரா வச்சிருக்கோம். அப்படிப்பட்ட கோழைக்கு தான் விஸ்வகுரு ஐம்பத்தாறு இன்ச்சு அப்படின்னு ஒரு பொய்யான பிம்பத்தை கட்டமைச்சு அதை நிலைநிறுத்துறதுக்காக ஜனநாயகத்தை எப்படியெல்லாம் சாகடிச்சு, எப்படியெல்லாம் ஓட்ட திருடி, எப்படியெல்லாம் ஆட்சியை பிடிக்க முடியுமோ அதெல்லாம் இவங்க செஞ்சுட்டு இருக்காங்க. இன்னைக்கு ராகுல் காந்தி கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு பதில் சொல்ல தைரியம் இல்ல, துப்பு இல்ல, உயிருக்கு ஆபத்து அப்படிங்கிற விஷயத்த பொது வெளியில நீங்க கொளுத்தி போடுறீங்க. எத்தனை சமூக விரோத சக்திகள் ஏதாவது ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்காதா, இந்தியால பிரச்சனை ஏற்படுத்த முடியாதா அப்படின்னு காத்துட்டு இருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் இது போன்ற செய்திகள் எவ்வளவு பெரிய ஒரு டூலா அமையும் கொஞ்சமாவது யோசிச்சு பாத்தீங்களா? அவர் எதிர்கட்சி தலைவர் தான், எதிரி கட்சி கிடையாது. அந்த பொறுப்புணர்ச்சி கொஞ்சமாவது இருந்ததுன்னா இப்படிப்பட்ட சென்சிட்டிவ் இன்ஃபர்மேஷனை பொது வெளியில லீக் பண்ணிருக்க மாட்டீங்க. எது எப்படியோ ராகுல் காந்தி எதிர்கட்சி தலைவர், அவருக்கு பாதுகாப்பு கொடுக்க வேண்டியது உங்களுடைய கடமை. அதே நேரத்துல ராகுல் காந்தி அவர்கிட்டயும் ஒரு சின்ன வேண்டுகோள்.
எதிர்கட்சி தலைவரா இருக்கீங்க, இன்னைக்கு மக்களுடைய பிரதமரா நீங்க இருக்கீங்க. இங்க நாட்டுல இருக்கக்கூடிய நூத்தி நாற்பது கோடி மக்கள்ல பெரும்பாலான மக்கள் உங்களை மனசார பிரதமரா ஏத்துக்கிட்டாங்க. அப்படிப்பட்டவங்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல தேர்தல்ல ஜெயிச்சு நீங்க பிரதமராகி நிறைய விஷயங்கள் செய்ய வேண்டிய வேலை இருக்கு. நிறைய விஷயங்கள் இருக்கு இன்னும் எதிர்காலத்துல நீங்க செய்ய வேண்டியது. அதனால தயவு செஞ்சு உங்க உயிர் உங்க பாதுகாப்புல கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. இத ஒரு வேண்டுகோளாவே Congress கட்சிக்கும் ராகுல் காந்தி அவருக்கும் நான் வைக்கிறேன். நன்றி, வணக்கம்.